சிவபெருமானின் பஞ்சபூத தலங்கள். நம் வாழ்க்கையில் இன்றியமையாதது இந்த பஞ்சபூதங்கள் ஆகும். நீர், நிலம், ஆகாயம், நெருப்பு, காற்று ஆகிய ஐந்தையும் பஞ்சபூதங்கள் என்கிறோம். ஐந்து என்ற எண் சிவ பெருமானுடனும் மனிதர்களின் வாழ்க்கையுடனும் நெருங்கிய தொடர்புடையது. சிவபெருமான் கோவில் கொண்டுள்ள தலங்களில் முக்கியமானதாக கருதப்படுவது பஞ்சபூத தலங்கள். இத்தலங்கள் அனைத்தும் தமிழ்நாட்டில் அமைந்துள்ளன. அதை பற்றி பார்ப்போம். சிவபெருமான் ஆகாயமாக காட்சி தரும் தலம் சிதம்பரம். சிவபெருமான் நிலமாக காட்சி தரும் தலம் காஞ்சிபுரம். சிவபெருமான் நீராக காட்சி தரும் தலம் திருவானைக்காவல். சிவபெருமான் அக்னி ரூபமாக காட்சி தரும் தலம் திருவண்ணாமலை. சிவபெருமான் காற்றாக காட்சி தரும் தலம் காளஹஸ்தி. சிவபெருமான் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்ற ஐந்தொழிலை இப்பஞ்சபூத தலங்களில் வீற்றிருந்து முறையே செய்கிறார் என்பது நம்பிக்கை. இந்த சிவாலயங்களில் சென்று வழிபட்டால் முக்தி நிச்சயம் என புராண நூல்கள் குறிப்பிடுகின்றன. நாயன்மார்கள், சிவனடியார்கள், சித்தர்கள் இந்த தலங்களில் வழிபட்டு முக்தி நிலையை அடைந்ததாக சொல்லப்படுகிறது.